ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் HARD WORK TNPSC daily previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி தமிழில் பார்ட் எயிட் வந்து பார்க்க போகிறோம். எத்தனை கேள்விகள் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு முந்நூற்றம்பது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு, இன்றைக்கி ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா தான் நம்மளால் ஒரு அனலைஸ் வந்து வர முடியும். அதுவும் இல்லாமல் பாலிட்டி டாபிக் வைஸ் வீடியோ போட்டுட்ருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பிறவினை வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? தன்வினைனா என்ன உங்களுக்கு தெரியும், தானே அந்த வினையை செஞ்சால் அது தன்வினை. பிறவினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து அது செய்ய வைக்கிறது. சரியா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து வருது. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். அதாவது அப்துல் நேற்று வந்தான்றது தன்வினை, நேற்று வருவித்தான், அதாவது வருவித்தான் வர வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பிறவினை, உங்களுக்கு தெரியும். அப்போ இங்கே எப்படி வந்திருக்கு? செய்வித்தனர் அப்படின்னு, அப்போ செய்ய வச்சிருக்காங்க அவங்க. சரியா? அப்போ என்ன வரும்? அது வந்து பிறவினை வாக்கியத்தில் வந்து வரும். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். ஓகேவா? ஆய்வு செய்ய வச்சிருக்காங்க, அந்த மாதிரி வரும். ஓகேவா? இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்க. எக் எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. சரியா? நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், படுபட்டது பெருப்பட்டதுல முடிஞ்சாலே அது வந்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன், செயபாட்டு வினை. சரியா? அப்போ இங்கே என்ன முடியுது? பட்டதுன்னு முடியுதா? அப்போ என்ன வரும்? ஈஸியாக செயபாட்டு வினை. சரியா? தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. சரியா? நம்ம வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி ரெண்டு இலக்கணம் மெமரைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? இது முடிஞ்சோடனே அடுத்தது நான் டாபிக் வைஸ் வேர்ச்சொல், அதுக்கப்புறம் ஓமையால் விளக்கப்பெறும், இந்த மாதிரி நான் டாபிக் வைஸ் போடுறேன். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு ஃபோர் டேஸில் வந்து நான் அந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். டெய்லியும் அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? தன்வினை வாக்கியத்தை நீங்கள் எடுத்து எழுதுங்க அப்படின்றாங்க. தன்வினை வாக்கியம்னா என்ன? அவங்களே அவங்க வேலையை செஞ்சால் அது தன்வினை வாக்கியம். சரியா? இப்போ குமரன் கம்பராமாயணம் கற்பித்தார் அப்படின்னா இது வராது. சரியா? அடுத்தது குமரன் கம்பராமாயணம் கற்றார், அவரே கற்றுக்கிட்டார். தன்வினை அவங்களே அவங்க வேலை செஞ்சுக்கிறது தானே. அப்போ குமரன் கம்பராமாயணம் கற்றார், குமரன் கம்பராமாயணம் கற்கவில்லைன்னு வராது. குமரன் கம்பராமாயணம் கற்றாரானும் வராது. சரியா? அப்போ நமக்கு தன்வினை என்ன ஒரே ரூல்ஸு, அவங்களே அவங்க வேலையை செய்யறது. அப்போ பார்த்தோன்னே என்ன போடலாம்? குமரன் கம்பராமாயணம் கற்றார் அப்படின்னு சொல்லி போடலாமா? நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று அப்படின்றாங்க. சரியா? விடைக்கேற்ற வினா நம்ம எப்படி கொஸ்டின் கேட்போம்? எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக அப்படின்னா தான் அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நடவாமை என்பது எதிர்ப்பெயர் தொழிலுக்கு சான்று அப்படின்னு சொல்லி அவங்க ஆன்சர் கொடுத்துட்டாங்க. நம்மளை வந்து கொஷின் வந்து அமைக்க சொல்கிறாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் அதிகமாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆயிடுவோம். சரியா? சரி, நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க சொல்லியிருக்காங்க.
ஒழுங்குபடுத்தலாமா? அன்பு செலுத்ததாலே மனிதநேயம் எல்லா உயிர்களிடத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி எழுதலாம்? எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம் அப்படின்னு சொல்லி எழுதலாமா? ஆப்ஷன் சி வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரு வினைகளோட பொருள் வேறுபாடு அறிதல், பொருத்தமான வினையை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. சரியா? இப்போ பொருத்தமாக நம்ம எடுத்து எழுதணும்னா இந்த மாதிரி எழுதலாம். சரியா? படித்து பார்த்தீங்கனாலே இது ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பொருத்தமான விடையை நம்ம எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எதிர்மறுத்து கூறுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைவிடை. மறைவிடைனா என்ன? அவங்க சொல்கிறத நம்ம வந்து மறுத்து சொல்கிறது. நான் எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதை செய்வியா அப்படின்னு கேட்டால் செய்யேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறுத்து கூறல் விடை. சரியா? இதை செய்வியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது எதிர்மறுத்து கூறும் விடை. சரியா? அப்போ நம்ம அதை என்ன சொல்லுவோம்? மறைவிடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைனா எதிர்மறித்து கூறும் விடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? அடுத்தது உடன்பட்டு கூறல் அப்படின்னா, உடன்பட்டு கூறல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆப்ஷன் த்ரீ நேர்விடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேர்விடைக்கு இன்னொரு பேர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பட்டு கூறுதல். நேர்விடைக்கு இன்னொரு பேர் என்னது? உடன்பட்டு கூறுதல். எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, இது செய்வியா அப்படின்னா ஓகேவா, செய்வேன் அப்படின்னு சொல்லி இதை செய்வியா அப்படின்னு உன்கிட்ட கேட்டால் ஓகே நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதா என்ன அப்படின்னா நேர்விடை உடன்பட்டு கூறல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? அவங்க நேர்விடைன்னு டை டைரெக்டாக கேட்க மாட்டாங்க. உடன்பட்டு கூறல் விடைனா என்ன, எதிர்மறுத்து கூறல் விடைனா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும். மறைவிடைனா எதிர்மறித்து கூறல் விடை, நேர்விடைனா உடன்பட்டு கூறுதல் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஆப்ஷன் சி பாருங்க. நேர்ந்தத கூறல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடையை என்ன சொல்லுவாங்க? இது செய்வியா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? உடம்பு நொந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? அப்போ நேர்ந்ததை வந்து சொல்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடை. இனமானதை கூறுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனம் மொழி விடை அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லலாம்? ஆடுவியா அப்படின்னு கேட்டால் ஆ நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு இனமானதை சொல்கிறதா நம்ம என்ன சொல்லுவோம்? இனமொழி விடை. சரியா? விடை வந்து எட்டு இருக்குது. கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆனால் இது பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணும். அதனால் ஒரு டைமுக்கு நல்லா பல டைம் வந்து படிச்சுக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்ய சொல்லியிருக்காங்க. அகர வரிசைப்படி பாருங்கள், சீர் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் எழுதிட்டு அ ஆ இ ஈ உ ஊ இது எழுதிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த ரூ எழுதிட்டு நெக்ஸ்ட்டு கா கா வரிசை கா ஞா சா தா ஓகேவா, நா பா ஓகேவா. அடுத்தது கா வரிசையில் எழுதியிருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு இந்த ஊ ஊ வரிசை எழுதிட்டு ஆ உயிரெழுத்துக்கள் வரிசை எழுதிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கா வரிசை வந்து எழுதணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து வரும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அடுத்தது வேர்ச்சொல் தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. உரைத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி என்ன வரும்? உரை அப்படின்னு சொல்லி வரும். சரியா? நெக்ஸ்ட் சென்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வேர்ச்சொல் என்ன வரும்? செல். சென்றனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் வந்து செல். இந்த வேர்ச்சொல்லாம் நான் தனியாக எடுத்து நான் ப்ரீவியஸ் இயர் ஒரு வீடியோ டாபிக் வைஸ் வந்து வீடியோ போடுறேன், அப்போ பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வேர் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வேர் சொல் இருக்கா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரைட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப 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 ப்ரீவியஸ் இயரில் கேட்ட வேர் சொல்ஸ்லாம் நான் எடுத்து வீடியோஸ் போடுறேன், அது உங்களுக்கு மெமரைஸ் ஆயிடும். சரியா? சப்போஸ் எனக்கு புரியல அப்படின்னா ஒரு டெய்லி ஒரு நாலு டைம் அதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மைண்டில் போய் செட் ஆயிரும். ஓ, வேர் சொல்லலாம் இப்படி தான் போகணும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எக்ஸாம் பேப்பர் பார்த்தோன்னே இப்போ சென்றனர் அப்படின்னு இருக்கா, அப்போ வேர் சொல் என்ன வரும்? செல் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் வந்து கிளிக் ஆயிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏ என்பது என்னோடு பொருந்து சேர் கூடு என்னும் பொருளை தருகிறது. ரைட்டு தான். ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்து சேர் கூடுன்ற பொருளை வந்து தருது. கடற்கலன்கள் எவை என கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. கடற்கலன்கள்லாம் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? நாவாய், வங்கம், தோணி அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? பிழையற்ற தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் ஒரு அழகான பறவை. சரியா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மயில் ஒரு அழகான பறவை. நம்ம இப்போ இப்போ இந்த ஓர் ஒரு வச்சும் கண்டுபிடிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் படித்து பார்த்தே கண்டுபிடிக்கலாம். மயில் ஒரு அழகான பறவை, இந்த லா வந்து வராது. ஸோ இது வந்து தப்பாக இருக்குது. சரியா? இது பாருங்க, மயில் ஒரு அழகான பறவை. சரியா? இதுவும் வராது. இது பாருங்க, மயில் ஒரு அழகான பறவை, இந்த ரூ போட்டிருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. இல்லை அப்படின்னா ஓர் வச்சு கண்டுபிடிங்க. அதாவது முன்னாடி வந்து என்ன உயிரெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து ஓர் வரும் அப்படின்னு சொன்னேன். சப்போஸ் இது வந்து இங்கேயும் இது கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, ஏன்னா இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க, ஓருக்கு முன்னாடி ஆ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வராது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம படித்து தான் கண்டுபிடிக்கணும். அப்போ பிழையற்ற தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி கண்டுபிடிங்க. இந்த ஒரு வந்து வராது, அப்போ இந்த ஒரு தான் வரும், இந்த ஒரு தான் வரும், இந்த அழக்கு இந்த லா வந்து வரும். அப்போ இப்படி வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணலாம். சரியா? இப்படி ரிஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ வந்து வரும். அப்படி ரிஜெக்ட் பண்ணுங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ண தெரியலனா இப்படி ரிஜெக்ட் பண்ணுங்க. ரெண்டுமே யோசிச்சு பாருங்க அந்த டைமில். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல பொறுத்து சொல்லியிருக்காங்க. பேட்டரிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைக்கூடம், பேட்டரிசம்னா கலைக்கூடம். லிட்ரேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம். ஆர்ட் கேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்று. சாரிப்பா தப்பாக சொல்லிட்டேன், இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. பேட்டரிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம், ஆர்ட் கேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைக்கூடம். சரியா? ஆர்ட் கேலரின்னு என்ன சொல்லுவாங்க? கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு, ஆப்ஷன் ஏ வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையை நீக்க சொல்லியிருக்காங்க. மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்க்கூட்டமும் வாழ பெரு பெருந்துணை புரிகின்றன அப்படின்னு இருக்காங்க. பெருந்துணை புரிகின்றதுன்னு வரும். இது உங்களுக்கு நைன்த்தில் வந்து படிச்சிங்கன்னா தெரியும். ஓகேவா? அந் நைன்த்தில் உரைநடையில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கொஷின். அதை படிச்சிங்கனாலும் இங்கே வந்து போடலாம். சரியா? ஒருமை பன்மை பிழை முன் முன்ன வந்து எப்படி கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று, அன்று, அல்லன். சரியா? அல்லன். அப்போ இது வந்தால் எப்படி போடணும், அது வந்தால் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இப்போ டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒருமை பன்மை பிழையை வந்து நம்ம வேறு மாதிரி இப்போ படிக்கணும். அப்படி இப்போ முன்ன வந்து ப்ரீவியஸ் இயரில் அப்படி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, வேறு இந்த மாதிரி கேட்குறாங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி கேட்டால் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோஸ் வந்து போடுறேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா புரியும். ஒன்று பார்த்தா புரியாது, நிறைய எக்ஸாம்பிள் பார்த்தா தான் புரியும். சரியா? நெக்ஸ்ட் பாருங்கள், மரபு பிழையற்ற தொடரை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சேவல் என்ன பண்ணும்? கூவும். கோழி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கரிக்கும். பிழை திருத்தம் சந்தி பிழையை நீக்க சொல்லியிருக்காங்க. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம் அப்படின்னா நம்ம எழுதுனா என்ன எப்படி எழுதலாம்? சிக்கனமாக பயன்படுத்துவோம். சரி, ஓகேவா? சிக்கனமாக ப பயன்படுத்துவோம் சொல்லி சந்தி பிழையற்ற தொடரை வந்து நம்ம நீக்கி எழுதியிருக்கோம். பொருந்தாத இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்பாடு. பாலை அப்படின்னா ஏற்பாடு. பாலைன்னா என்ன வரும்? பாலை அப்படின்னா என்ன வரும்? நண்பகல்னு வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏற்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து நம்ம தப்பு. இதுதான் பொருந்தாத இணையை நம்ம வந்து மேட்ச் பண்ணலாம். கலர் நிலம் எதிர்சொல் தருக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரல் நிலம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எதிர்சொல் வந்து திருந்திய நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? கலர் நிலம் அப்படின்னா எதுக்கும் பயன்படாத நிலம். அதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருந்திய நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? அடுத்தது இடம் எங்கும். இது நம்ம இடம் ப்ளஸ் எங்கும் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ சேர்த்து எழுதணும்னா இடம் எங்கும் வரும். அடுத்தது காடு கூட்டல் ஆறு. ஓகேவா? இதை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. காட்டாறு அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதலாம். நெக்ஸ்ட்டு ஒருமைப்பன்மை பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. ஒருமைப்பன்மை பிழை நீக்கி எழுதணும்னா நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு லக்ஷ்மி கூப்பிடுவாள் அப்படின்னா இது வந்து ஒருமைப்பன்மை பிழையை நீக்கி எழுதணும் அப்படின்னா லக்ஷ்மி கூப்பிடுவாள் சொல்லி அப்படி வரும். தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணை பன்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணையில் வருமா? வராது. அக்ரிணைனா என்ன? தவறான இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மக்கள் அக்ரிணை. ஃபஸ்ட்டு திணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. என்ன சொல்லுவாங்க? உயர்திணை ஒன்று, அக்ரிணை ஒன்று. உயர்திணைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களை வந்து குறிக்கிறதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உயர்திணைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அக்ரிணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிருள்ளவைகளையும் அதுக்கப்புறம் மனிதர் அல்லாதவைகளையும் உயிரற்றவைகளையும் குறிக்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இப்போ மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணை ஒருமை, ரைட்டு. அரசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை. உயர்திணைனா என்ன வரும்? மனிதர்களை வந்து குறிக்கிறது. அப்போ அக்ரிணை அப்படின்னு பார்த்தா மக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. என்ன வரும்? அக்ரிணை அப்படின்னா உயிர் உள்ளவைகள் இல்லை அப்படின்னா மனிதர்கள் இல்லாதவங்களை குறிக்கிறதுன்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணைன்னு சொல்லுவோம். ஸோ இது தப்பு. அரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை ஒழுக்கம், இது ரைட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் சி வந்து வரும். ஓகேவா? சரியான எண்ணடைய தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. ஒன்று கூட்டல் ஐயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா ஓர் ஐயம் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். சரியா? எண்ணடை அப்படின்னாலே எண்ணில் எழுதுற மாதிரி பார்த்துக்கணும். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க.
ஆப்ஷன் பி வந்து வரும். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்பை அடைத்து வைக்க நம்ம எப்படி சொல்லுவோம்? தாழ்பால் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இளவேநீர் காலத்திற்குரிய தமிழ் மாதங்களை நம்மளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ இளவேநீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி வந்து வரும். இளவேநீர்னா என்ன? சித்திரை வைகாசி. காலங்கள் படிச்சிங்க அப்படின்னா இது படிச்சு போட்டுடலாம். கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களை செய்தி தொடரை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. செய்தி தொடர்னா என்ன? ஒரு செய்தியை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அது செய்தி தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் சி வந்து வரும். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு செய்தியை வந்து நம்ம சொல்லுவோம் செய்தி தொடர் அப்படின்னா. சரியா? நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்டோம் அப்படின்னா அதோட கலைச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி புயல் வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட்டு மிசல் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. மிசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? ஏவுகணை. அதாவது சிக்ஸ்த்லேருந்து எயித் வரைக்கும் அந்த கலைச்சொல் விரிவாக்கம் படிச்சோம்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து போட்டலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியை எழுத ரெண்டு வகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன அப்படின்னு சொல்லி அரசலூர் கல்வெட்டு சொல்லுது. ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் ஒரே நடையில் ஃபஸ்ட் லெசன்லேயே இதை வந்து சொல்லியிருப்பாங்க. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. மெய்யை குறிக்க புள்ளி வந்து பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மெய்யை குறிக்க புள்ளி வந்து பயன்படுத்திருக்க மாட்டாங்க. சரியா? அப்போ பாக்ஸ் போட் பாக்ஸ் கொஸ்டின் மாதிரி வரும் இது. ஓகே, அங்கே இருக்கிறது அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ மூணு மட்டும் நமக்கு தவறு. கூற்று ஒன்று ரெண்டு சரி. சரியா? நெக்ஸ்ட்டு குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. அப்போ தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட் இருபொருள் தருக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழி நதி என்னும் இருபொருள் தரும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழியை என்ன சொல்லலாம்னா ஆறுன்னு சொல்லலாம், நதி என்ன சொல்லலாம் அப்படின்னா ஆறுன்னு சொல்லலாம். சரியா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் அப்படின்னா தரணி பார். உலகம்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரணி பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் பேசுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு பொருள் தர சொல்லியிருக்காங்க. பேசுதல் ரெண்டு பொருள் என்ன, ஒன்று ஒன்று வந்து நம்ம உரைக்கிறது, இல்லை அப்படின்னா விளம்புறது. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பேசுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியான சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம எப்படி எழுதுவோம்? மிகுந்த அப்படின்னு சொல்லி நம்ம சரியான சொல் வந்து பொருத்தணும் அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் சி மிகுந்த அப்படின்னு சொல்லி வரும். சரியா? நெக்ஸ்ட்டு யாது என்ற வினா சொல்ல பொருத்தமான வாக்கியத்தில் வந்து அமைக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்போம். மற்றதுங்களாம் போட்டிங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக வராது. அப்போ நம்ம கரெக்டாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஷினாக வந்து வாக்கியத்தை அமைச்சோம்னா இந்த மாதிரி அமைக்கலாம். சரியான வினா சொல்ல இட்டு நிரப்ப சொல்லியிருக்காங்க. இட்டு நிரப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நூலகம் எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லி வரும். அப்போ அண்ணா நூலகம் எங்குள்ளது அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை நம்மளை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ வ உ சி சுதேச நாவை கப்பல் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சரியா? நம்ம எப்படி கொஷினாக கேட்போம்? சுதேசி நாவை சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஷினாக வந்து கேட்டால் கேட்கலாம். நெக்ஸ்ட் நாற்பது, நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தை எதிர்காலத்தில் குறிப்பிடுக அப்படின்னு பார்த்தா நம்ம எதிர்காலத்தில் எப்படி சொல்லுவோம்? நான் வருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்காலத்தில் சொல்லுவோம். சரியா? அடுத்தது பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக. ஓகேவா?
சரியா? நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் சரியான நிறுத்தற்குறிகளை இடம்பெறாத தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து சொல்கிறாங்க, அந்தோ இயற்கை அழிகிறதோ அப்படின்னு சொல்லி. இதில் தான் கரெக்டாக நிறுத்தற்குறி வந்து இட்டு எழுதலை. அவங்க என்னென்னா இடம் பெற்ற தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், சாரி தப்பாக சொல்லிட்டேன். அப்போ அந்தோ இயற்கை அழிகிறதோ இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் பெற்ற தொடர் வந்து வரும். சரியா? கீழ்கண்டவற்றுள் சரியான நிறுத்தற்குறியிட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடேயப்பா எவ்வளோ பெரிய ஏரி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் நாற்பத்தி நாலு பாருங்கள், அச்சம் அவலம் இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன குறி? அதாவது குறியிலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்போ ஒற்றை மேற்கோள் குறினா என்ன, வினா குறினா எப்படி வரும், இரட்டை மேற்கோள் குறினா என்னன்னு சும்மா ஒரு லைன் டெஃபினேஷன் மாதிரி படிச்சு வச்சுக்கோங்க. அப்போ அச்சம் அவலம் இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்துறது இது வந்து ஈஸியாக போட்டுடலாம், வியப்பு குறி. சரியா? சேநாடு அப்படின்னு பார்த்தா அது எப்படி மருவி வரும்? சோழ நாடு அப்படின்னு சொல்லி மருவி வரும். சரியா? நெக்ஸ்ட் இணையான தமிழ் சொல்லை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம்? கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லி சொல்கிறதா நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். என்னோட ஊருக்கு வரியா அப்படின்னு கூப்பிட்டா வராமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்கிறதா என்ன அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. டெபிட் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியான இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றட்டை. டெலிகேட் அப் என்ற தமிழ் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி பேராளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் என்ன வரும்? கோப்புக்கள். ஓகே, இன்னைக்கான ஐம்பது கேள்விகள் வந்து ஓவர். நாளைக்கான வீடியோவில் நாளைக்கு ஐம்பது கேள்விகள் வந்து பார்க்கலாம். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.